வந்துட்டேன்.
ஹாய், இன்னைக்கு ஹாத்விக்கோட லஞ்ச் பேக் ஸ்நாக் ரெசிபிக்கு வந்து பிரெட்டில் வந்து பீனட் பட்டரும் பனானா ஸ்டஃப் பண்ணி நான் ஒரு டோஸ்ட் பண்ண போகிறேன்.
ஆ.
அதுக்கு வந்து பீனட் பட்டர் ஹோம் மேட் செஞ்சுக்கிட்டேன். சர்க்கரையும் நிலக்கடலையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஈரப்பசம் வர அளவுக்கு. உங்கள்கிட்ட வெல்லம் சர்க்கரை எது இருந்தாலும் போட்டுக்கோங்க. இதில் ஒரு லட்டும் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பனானாவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பீஸஸாக. இப்போ இதெல்லாம் ஸ்டஃப் பண்ணி நான் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ம். இது எந்த ஊர் டிஷ்ஷுடா?
இது வந்து சாரா ரெசிபி. இப்போ வந்து இந்த பனானாக்களை வரிசையாக அடுக்கி வச்சுட்டு
ம்.
லைட்டாக பால் ஒரு ஸ்பூன் ஊற்றுறோம்னா அந்த ஈரம் வந்து கேட்ச் பண்ணிக்கிறோம். இன்னொரு ப்ரெட்டை வச்சு ஸ்டஃப் பண்ணி ம் இப்போவும் லைட்டாக பால் ஊற்றணும்னா இந்த ப்ரெட்டும் அது கூட ஒட்டிக்கிறோம்.
மூடி மூடிக்கணும்.
கொஞ்ச நேரம் நல்ல பசி தாங்கும் குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். பாய்.
பாய்.
இது இதை காமிச்சுக்கோ.
லவ் you. ஏன் லவ் you சொல்கிற ரியாக்ஷன் இருக்கா?
கிடையாது, உனக்கு லவ்வி கிடையாது.